அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் சில நல்லோர்களுடைய ஜனாசா தொழுகைகளில் கலந்து கொள்வார்கள். மலக்குமார்கள் சில நல்லோர்களின் ஜனாசாக்களை குளிப்பாட்டுவார்கள். மலக்குமார்கள் சில நல்லோர்களின் ஜனாசாக்களை சுமந்து செல்வார்கள். மலக்குமார்கள் சில நல்லோர்களின் ஜனாசாக்களுக்கு ரக்கைகளை விரித்து குடைபிடிப்பார்கள். பனு குரைலா யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செய்திருந்த ஒப்பந்தத்தை முறித்துவிட்டு அஹ்ஸாப் யுத்தத்தின் போது குறைஷிகளுக்கு அந்த பனு குரைலா யூதர்கள் உதவி செய்தார்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாத்தை அழித்து விடுவதற்கு திட்டம் தீட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவல் தெரிய வர பனு குரைலா கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அத்துணை பேர்களும் பிடிபட்டார்கள். பிடிபட்டதற்கு பிறகு பனு குரைலா யூதர்களை என்ன செய்யலாம், என்ன தண்டனை கொடுக்கலாம் என்கின்ற தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கொடுத்து விடுகிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பனு குரைலாவுடைய யூத ஆண்களை அத்துணை பேர்களையும் கொலை செய்து விட வேண்டும், பெண்களையும் சிறுவர் சிறுமியரை கைது செய்து விட வேண்டும், அவர்களுடைய பொருள் அத்தனையும் பிரித்து கொடுக்கப்பட்டு விட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீர்ப்பை கேட்டதற்கு பிறகு 7 வானங்களுக்கு அப்பால் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நீங்கள் தீர்ப்பாக சொல்லிவிட்டீர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யூதர்களுக்கு அளித்த இந்த தீர்ப்பு மதீனாவுடைய முனாஃபிக்குகளுக்கு, நயவஞ்சகர்களுக்கு வெறுப்பாக இருந்தது. அவர்களுக்கு இது பிடிக்காமல் இருந்தது. இந்த நிகழ்வுக்கு பிறகு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்த நிலையிலேயே வஃபாத்தாகி விடுகிறார்கள்.
சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வஃபாத்து செய்தியை நபிகளாருக்கு உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிவித்தார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஜனாசாவிலே மலக்குமார்கள் பெரும் பங்கு வகித்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலாவுடைய மௌத்துடைய செய்தி கேட்டு இஹ்தஸ்ஸ அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷ் கொஞ்ச நேரம் ஆடியது, வானம் அவருக்காக திறந்தது. அவருடைய ஜனாசாவிலே 70,000 மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை சுமந்து கொண்டிருந்த பொழுது முனாஃபிக்குகள் மிகவும் லேசான மையத்தாக இந்த மையத் இருக்கிறதே, கனமில்லாமல் இருக்கிறதே என்று யூதர்களுக்கு அவர்கள் அளித்த தீர்ப்பை மனதிலே வைத்துக் கொண்டு சொல்லிக் கொண்டே வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், சஅத் இப்னு முஆதுடைய ஜனாசா இலேசாகத்தான் இருக்கும். காரணம், மலக்குமார்களும் அந்த ஜனாசாவை சுமந்து கொண்டு வருகிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உஹது யுத்தத்தின் போது என்னுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போரிலே ஷஹீதாக இருந்தார்கள். ஷஹீதாக இருந்தது மட்டுமல்ல, அவருடைய உடலை சிதைத்திருந்தார்கள் எதிரிகள். நபிகளாருக்கு முன்னால் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உடல் ஜனாசா மையத் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. போர்த்தி வைக்கப்பட்டிருந்தது கஃன் துணியால். நான் மெதுவாக முகத்தை திறந்து பார்க்கலாம் என்று கஃனிலே கை வைத்தேன். என்னை அத்துணை பேர்களும் தடுத்து விட்டார்கள். அத்துணை கோரமாக என்னுடைய தந்தையாரை சிதைத்திருந்தார்கள். பக்கத்திலே இருந்த ஒரு பெண்மணி அழுது மிக சப்தமாக அழுது கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏன் அழுகிறாய்? நீங்கள் அழுதாலும் அழாவிட்டாலும் அப்துல்லாவிற்காக மலக்குகள் தங்களுடைய சிறகுகளை விரித்து வைத்திருக்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும், அதே போன்று ஹந்தலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அவர்களுடைய ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சில நல்ல மனிதர்களுடைய ஜனாசாக்களிலே மலக்குமார்கள் பங்கெடுப்பார்கள் என்பது நபிகளாருடைய இந்த வார்த்தைகளின் மூலமாக தெரிய வருகிறது. அல்லாஹு தஆலா நம்முடைய ஜனாசாக்களிலும் மலக்குமார்கள் பங்கு பெறுகின்ற பெரும் பாக்கியத்தை தந்தருள்வானாக.
கணியத்திற்குரியவர்களே, ரமலான் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் குர்ஆன் ஓதுவதற்குண்டான போட்டியை நாம் அறிவித்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய பரிசு நிகழ்விற்கு நாம் வந்துவிட்டோம் ஏறத்தாழ. இன்ஷா அல்லாஹ் நாளை 27ஆம் நாள் தராவீஹ தொழுகைக்கு பிறகு அதற்குண்டான பரிசளிப்பு நிகழ்வுகள் நடைபெறும். இதுவரை யாரார் எத்தனை குர்ஆன்கள் ஓதி இருக்கிறார்கள் என்பதை ஒரு முழு பேப்பரில், தயவு செய்து துண்டு பேப்பர்களில் கொடுத்து விடாதீர்கள், அது தவறி விடுகிறது. அதனால் ஒரு முழு பேப்பரில் ஓதியவர்களுடைய பெயர், அவர்களுடைய தகப்பனார் பெயர், பெண்களாக இருந்தால் கணவருடைய பெயர், மொபைல் நம்பர், எத்தனை குர்ஆன்கள் ஓதியிருக்கிறார்கள் என்கின்ற எண்ணிக்கை தனித்தனியாக ஒரே பேப்பரிலே 2-3 பெயர்களையும் எழுதி அனுப்பாதீர்கள். அது சரி செய்வதற்கு, அடுக்கி வைப்பதற்கு சிரமமாக இருக்கிறது. எனவே ஒரு பேப்பரிலே ஒரு நபருடைய பெயர், ஒரு குடும்பத்திலே 3 நபர்கள் இருந்தாலும் தனித்தனி பேப்பர்களிலே அவர்களுடைய பெயர், தகப்பனாருடைய பெயர், எத்தனை குர்ஆன்கள் முடித்திருக்கிறார்கள் என்கின்றதையும் போன் நம்பர், மொபைல் நம்பரையும் எழுதி நாளை லுஹர் தொழுகைக்கு முன்னதாக கொடுத்து விட வேண்டும். லுஹர் தொழுகைக்கு பிறகு வருகின்ற பேப்பர்கள் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. நான் என்னுடைய அண்ணனிடத்திலே கொடுத்து விட்டேன், அண்ணன் தாமதமாக வந்தார் என்பதற்கு நாம் பொறுப்பாக முடியாது. லுஹருக்குள்ள கொடுத்துறோம்னா லுஹருக்குள்ள கொடுத்து, அப்பொழுதுதான் பரிசுகளை ஒழுங்குபடுத்த முடியும். பரிசுகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தியதற்கு பிறகு ஒரு நபர் திடீரென்று ஒரு பேப்பரை கொண்டு வந்து கொடுத்தால் மீண்டும் பரிசுகளுக்காக சிரமப்பட வேண்டியது இருக்கிறது என்பதின் காரணமாக இவ்வளவு அழுத்தமாக இது சொல்லப்படுகிறது. எனவே லுஹர் தொழுகைக்கு முன்பதாக கொடுத்து விட வேண்டும். அதே போன்று திக்ருடைய போட்டியும் இன்ஷா அல்லாஹ் அனைத்து மாணவர்களும் அனைத்து பிள்ளைகளும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். திக்ரையும் முதல் நாள் என்ன திக்ர் அதனுடைய நம்பர், இரண்டாம் நாள் திக்ர் அதனுடைய நம்பர். திக்ர் எழுதலனாலும் பரவாயில்லை, முதல் நாள் இருக்கணும், நம்பர் இருக்கணும், ரெண்டாம் நாள் அதனுடைய எண்ணிக்கை இருக்கணும். இப்படி 27 நாட்களுக்கும் இருக்கணும். ஒட்டு மொத்தமா 50,000 என்று எழுதப்படுகின்ற பேப்பர்கள் ரிஜெக்ட் செய்யப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி இடையில விடுபட்டு இருக்கின்ற பேப்பர்களும் ரிஜெக்ட் செய்யப்படும். 1லிருந்து 27 வரை அத்தனை நாட்களும் போடப்பட்டிருக்க வேண்டும், அதை அத்தனை நம்பர்களும் போடப்பட்டிருக்கணும், அப்புறம் அதனுடைய டோட்டல் போடப்பட்டிருக்கணும். இந்த பேப்பர்கள் மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். மொத்தமாக எழுதியிருக்கின்ற பேப்பர்கள் எடுத்துக்கொள்ளப்படாது என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொண்டு திக்ர் செய்தவர்களும் இன்ஷா அல்லாஹ் லுஹர் தொழுகைக்கு முன்னமே அந்த பேப்பர்களை லுஹர் தொழுகைக்குள்ளாக கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, இன்றைய திக்ருக்கு நாம் சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யார் காலையிலும் மாலையிலும் ரலீனா பில்லாஹி ரப்பம் வபில் இஸ்லாமி தீனம் வபி முஹம்மதின் ரசூலா என்று சொல்லுவாரோ அவரை பொருந்திக் கொள்வது அல்லாஹு தஆலாவுக்கு கடமையாகி விட்டது. ரலீனா பில்லாஹி ரப்பா, நான் அல்லாஹ்வை ரப்பாக பொருந்திக் கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை தீனாக மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன். வபி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக பொருந்திக் கொண்டேன் என்பது அதனுடைய பொருளாகும். இந்த வார்த்தையை காலையிலும் மாலையிலும் சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வது கடமையாகி விடுகிறது. இந்த உலகத்திலே நாம் பிறந்தது, நாம் வாழ்வது, நாம் ஈமான் கொண்டது, நாம் அமல் செய்வது அத்தனைக்கும் மூல காரணம் அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் இந்த வார்த்தைகளை சொல்லுவதால் கிடைத்து விடுகிறது என்றால் நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்போம், அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டே இருப்போம். வாஹிர் தஅவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.